வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கக்கூடிய வீடியோ. அதனால் முழுமையாக பார்த்து உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் எனக்கு தெரிவிங்க. அந்த ரிவர்ஸ் buyer seller meet ஐ பற்றின வீடியோ தான் இது. நான் இந்த மாதிரி இந்தியாவுக்கு வரக்கூடிய பையர்ஸை பற்றின தகவல்களை வீடியோவாக போடும்போது நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறீங்க, போய் அட்டன் பண்ணுறீங்க, அதிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னா, இந்த வீடியோ வந்து பார்த்து அப்ளை பண்ணக்கூடிய நபர்கள் முழுக்க முழுக்க 100% வந்து தகுதியான ஏற்றுமதியாளர்களாக இல்லை. தகுதியான ஏற்றுமதியாளர்கள் அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஐஇ கோடு இருக்காது, ஒரு கரண்ட் அக்கௌண்ட் கூட இருக்காது. இந்த மாதிரி பையரை பார்க்கலாம் அப்படின்னு உடனே டக்குன்னு அப்ளை பண்ணி விட்டுறது. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, பையர்கிட்ட போய் பேசும்போது அவங்க பையர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. கடைசியில் போயிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் அந்த மாதிரி கொட்டேஷன்லாம் கேட்டாங்க, அது எப்படி கொடுக்குதுன்னு எனக்கு தெரில, வந்துட்டேன் சார், சாம்பிள் கொடுத்தேன் வேணான்ட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எதை காட்டுதுன்னா, பையருக்கே தெரிஞ்சிருக்குது இவர் வந்து ஏற்றுமதி தொழிலுக்கு இன்னும் தயாராகலை அப்படின்றது தெரிஞ்சிருக்குது. இதே மாதிரி வேறு சில கால்ஸ் வரும். என்னென்னா, சார் நான் அப்ளை பண்ணேன், உங்கள் வீடியோ கொஞ்சம் லேட்டாக பார்த்தேன், அப்ளை பண்ணேன், ஆனால் வந்து ஃபுல்லாக ஆகிடுச்சு போலுக்கு, எனக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, மெயிலே வரல, இன்விடேஷனே வரல அப்படிம்பாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் விசாரித்து பார்த்தா அவங்க அந்த தொழிலில் இருப்பாங்க, ஏற்றுமதிக்கு எல்லாம் லைசன்ஸ் எல்லாமே இருக்கும், ஏற்றுமதிக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தகுதி இல்லாத ஒரு நபர் போய் அவரும் பயன்பெறாமல் தகுதியுள்ள நபருக்கான வாய்ப்பையும் பறிக்கிறார். ஸோ அதனால் இது என்ன பண்ணுறது, இதுக்கு முடிவு தான் என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த ரிவர்ஸ் buyer seller meet ஐ பற்றின நியூஸே போடாமல் விட்டால் என்ன, யார் தேவையோ அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் போடாமல் விட்டாலும் இந்த மாதிரி buyer seller meet இந்தியாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, ஈரோட்டில் நடக்குது, சென்னையில் நடக்குதுங்கிற விஷயம் பல ஏற்றுமதியாளர்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ நம்ம தெரியப்படுத்தணும், ஆனால் சரியான ஏற்றுமதியாளர்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த மெம்பர்ஷிப் அப்படின்றத ஒன்று எனேபிள் பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. மெம்பர்ஷிப் வந்து எனக்கு எனேபிள் ஆகி பல வருஷமாச்சு. யூடியூப் எனக்கு பல முறை மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. நான் அதெல்லாம் வந்து பெருசாக கருதலை. ஏன்னா எனக்கு ஏற்கனவே யூடியூப்பில் ஆட் ரெவன்யூ வருது, சும்மா இதுலேயும் போய் எனக்கு 200 கோடு 500 கோடுன்னு சொல்லி எதுக்கு கேட்கணும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். எல்லாமே வந்து ஓப்பனாக கொடுத்துருவோம் வீடியோவை அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி பையர் சம்மந்தமான வீடியோ வந்து தகுதி இல்லாத நபர்கள் போய் அவங்க வந்து அவங்களும் பயன்பெறாமல் மற்றவங்களையும் பயன்பெற விடாமல் பண்ணுறது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இதை வந்து இது சம்மந்தமான ரிவர்ஸ் buyer seller meet சம்மந்தமான வீடியோவோட ரீச் அப்படின்றது சரியான நபருக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த மெம்பர்ஷிப்பை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் இந்த ரிவர்ஸ் buyer seller meet சம்மந்தமான வீடியோஸ் அல்லது வெளிநாட்டில் நடக்கக்கூடிய buyer seller meet சம்மந்தமான வீடியோஸ், EXPORT ப்ரமோஷன் நடத்தக்கூடிய நேரடி வகுப்பு மற்றும் வெபினார், பெய்டு ஆர் ஃப்ரீ எல்லாமே வந்து இந்த மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் வர்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போடலாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்னும் அது நடைமுறைப்படுத்தலை. அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒப்பீனியன். ஸோ இதை வந்து நடைமுறைப்படுத்தலாமா? படுத்தலாம் அப்படின்னா ஃபீஸ் வந்து எவ்வளோ வைக்கலாம்? ஏன்னா மெம்பர்ஷிப்புக்கு வந்து மாதம் மாதம் ஒரு ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து எவ்வளோ வைக்கலாம்? ஒரு ரீசனபிளான ஒரு ஃபீஸாக இருக்கணும். ரொம்ப கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஒரு ரீசனபிளான ஃபீஸாக வந்து வைக்கணும். ஸோ அதையும் நீங்கள் எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து இது சம்மந்தமான ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு தகுதியில்லாத நபர் போய் தகுதியான நபருக்கான வாய்ப்பு பறிக்கிறது அப்படின்றது வேதனையான ஒரு விஷயம். பல வருஷமாக அவங்க ஏற்றுமதி தொழில் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு பையர் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரும்போது அவர் பார்க்கக்கூட முடியல அப்படிங்கும்போது அது ஒரு வேதனையான விஷயம் இல்லையா? ஸோ அதனால் இதை கொஞ்சம் இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத கொஞ்சம் தீவிரமாக யோசித்து நீங்கள் என்னென்னாலும் கமெண்ட் கொடுக்கலாம். சார் மெம்பர்ஷிப்பே வேணாம், இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள், அதான் கரெக்டு அப்படின்னா கூட அதையும் நீங்கள் சொல்லலாம். இல்லை மெம்பர்ஷிப் வைங்க, ஃபீஸ் இவ்வளவுக்குள்ளே இருக்க மாதிரி பாருங்கள் அப்படின்னா அதையும் சொல்லலாம். ஸோ அதை பொறுத்து தான் நான் வந்து முடிவெடுக்க முடியும். அதனோட முக்கியமான நோக்கம் வந்து இதுதான். சரியான ஏற்றுமதியாளர்கள் இந்த மாதிரி மத்திய அரசு மாநில அரசு நடத்தக்கூடிய இறக்குமதியாளர் ஏற்றுமதியாளர் சந்திப்பை வந்து பயன்படுத்திக்கணும். மற்றும் இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில்ஸ் நடத்தக்கூடிய பல்வேறு இலவச மற்றும் பெய்டு நேரடி வகுப்பு மற்றும் வெபினாரை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் வந்து இதை நான் சொல்கிறேன். ஸோ இது உங்களோட ஃபீட்பேக்கை பொறுத்து தான் நான் அடுத்த முடிவு எடுக்கணும். தயவு செஞ்சு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க.